உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கோவை மாவட்டம் சரவணம்பட்டி தனியார் மாலில் நடந்த உணவு திருவிழாவில் ஏற்பட்ட தகராறு காரணமாக பரபரப்பு ஏற்பட்டது. கடைசி நாளான நேற்று திடீரென மின்சாரம் சுமார் ஒரு மணி நேரம் நிறுத்தப்பட்டதால் அரங்குகள் அமைத்தவர்கள் வியாபாரம் பாதித்ததாக கூறி ஒருங்கிணைப்பாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அங்கிருந்து அவர் செல்ல முயன்றபோது அவரின் காரை வழிமறித்து அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த சரவணம்பட்டி காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தி விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.